நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல மகளிர் உரிமை தொகை குறித்து மிக முக்கியமான இரண்டு புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். தமிழக அரசின் மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடர்பான புதிய வழிகாட்டுதல்கள் தற்பொழுது வெளியாகியுள்ளன. அதன்படி அரசு வழங்கக்கூடிய பல்வேறு சமூக நலத்திட்டங்களுக்கு இடையே வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்யும் வகையில் ஒரு முக்கிய கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அரசின் வேலை வாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான உதவித்தொகை திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் நிதி உதவி பெற்று வரும் பெண்கள் இனி கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தகுதியுள்ள பயனாளிகள் ஒரே நேரத்தில் இரண்டு வெவ்வேறான வாழ்வாதார உதவித்தொகைகளை பெறுவதை தவிர்க்கவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. மேலும் ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய ஏழை மற்றும் நடுத்தர குடும்ப பெண்கள் இந்த இரண்டு திட்டங்களில் தங்களுக்கு எது அதிக பயனுள்ளதாக இருக்குமோ அதில் ஏதேனும் ஒன்றை மட்டுமே தேர்வு செய்ய முடியும். ஏற்கனவே வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் உதவித்தொகை பெற்று வரும் பெண்கள் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்கும் முன் இந்த விதிமுறையை கவனத்தில் கொள்வது அவசியம். அரசின் இந்த தெளிவுபடுத்துதல் தகுதியுள்ள மற்ற பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கவும் திட்டத்தின் பலன்கள் சரியான நபர்களுக்கு சென்றடைவதை உறுதி செய்யும் நோக்கிலும் அமைந்துள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை திட்டம் அப்படிங்கிறது பெரும்பாலான பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய உதவி திட்டமாகவே கருதப்படுது. இந்நிலையில் அரசு ஒரு புதிய வழிகாட்டு நெறிமுறையை அறிவிச்சிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம வேலை வாய்ப்பு அலுவலக மூலமாக அந்த வேலை வாய்ப்பு இல்லாத பெண்களுக்கு வரக்கூடிய உதவித்தொகை யார் யாரெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்களோ அவங்க மகளிர் உரிமை தொகையை பெற முடியாது, அல்லது அவங்க வந்து தேர்வு செஞ்சுக்கலாம். அதாவது மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலமாக வரக்கூடிய இந்த தொகை வேணுமா, இல்ல வேலை வாய்ப்பு அலுவலகம் மூலமா வரக்கூடிய உதவித்தொகை வேணுமா அப்படிங்கிறத அவங்க வந்து தீர்மானிச்சு ஏதாவது ஒரு திட்டத்தின் மூலமாக தான் பயன்பெற முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி செய்யறதன் மூலமாக யார் யாருக்கெல்லாம் வந்து இன்னும் தகுதியுள்ள பெண்கள் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படாம இருக்கோ அவங்களுக்கும் முன்னுரிமை அளிப்பதற்கு இந்த முறை ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.